வணக்கம். இந்த பதிவு ஆசிரியர் தகுதி தேர்வுக்காக 2025க்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற தமிழ் நோட்ஸ் கேட்டிங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நோட்ஸ் கேட்டிருக்கீங்க. நான் ஃபஸ்ட்டு தமிழ் நோட்ஸ் ரெடி பண்ணிட்டேன், போட்டிருக்கேன். நான் படிக்கிறதுக்காக ரெடி பண்ணது 80 பேஜஸ் வரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணுறது ஃப்ரீ தான். யாராவது கொடுக்க விருப்பம் இருக்குது அப்படின்னா அதை வேண்டான்னு சொல்கிற நிலமையில நான் இல்லை. கீழே QR கோடு இருக்குது. நீங்கள் படிச்சுட்டு நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னீங்களாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் கொடுக்க முடியுங்கிறவங்க அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கொடுங்க. அதில் ஃபோன் நம்பர் வருமா வராதான்னு எனக்கு தெரியல. கடைசி வரைக்கும் QR கோடு போடுறது ரொம்ப டவுட்டாகவே இருந்துச்சு. அப்படி ஏதாவதுன்னா மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு படிக்க யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து நோட்ஸ் இருக்கும். 95% வரைக்கும் கரெக்டான பாயிண்ட்ஸ் இருக்கும். யாராவது படித்தவங்க இருக்கீங்க, ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை ரெடி பண்ணிடலாம். நாம திரும்ப நான் இதை கொஷின்ஸாக மாற்றி கொடுக்குறேன். இந்த 80 பேஜஸுமே திரும்ப கொஷின்ஸாக மாற்றி கொடுக்கணுங்கிறதான் என்னோடய நோக்கம். திரும்ப திரும்ப டிஆர்பியில் டெட் எக்ஸாம் வைப்பாங்க, இது ஒன்று தான் அப்படின்னு நினைக்காதீங்க. நாம் எஸ்ஜிடியும் முடித்து ஆஃபர் லெட்டர் கையில் வாங்குற வரைக்கும் படிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட படிங்க. எதையுமே விடாமல் படிங்க. வாங்க நம்ம ஒரு 30 கொஷின்ஸ் பார்க்கலாம். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையெல்லாம் நல் மரங்கள் சொன்னது யாரு? ஔவையார். அறநெறிச்சாரம் நூலின் வடிவம் எது? வெண்பா வடிவத்தில் இருக்குது அறநெறிச்சாரம். நற்பண்பு என்ற சொல்லை பிரித்து எழுதுக. சும்மா லைட்டாக தான் கேட்டிருக்கேன், நீங்கள் படிக்க மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் கேட்டிருக்கேன். நன்மை கூட்டல் பண்புகள். அறநெறிச்சாரம் எதை பற்றிய நூல்? பொருள் நெறியா, காதலா, அறநெறியா? அறநெறிச்சாரம் அறநெறி பற்றிய நூல். இப்போது எப்படி படிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பேப்பர் 1க்கு 5 சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா? முதல்ல உங்களுக்கு எந்த 3 சப்ஜெக்ட் நல்லா வரும், படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த சப்ஜெக்டை எடுத்து வச்சு படிங்க. அதில் ஃபுல்லாக படிச்சணும். இப்போ தமிழ் தான் பிடிக்கும் அப்படின்னா 1 to 10th வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்கணும். அப்போ கண்டிப்பாக 25க்கு மேலே 28 மார்க் வரைக்கும் எடுக்க முடியும். மேக்ஸுக்கும் அதே தான் லாஜிக்கு. 8th வரைக்கும் ஃபுல்லாக தெரிஞ்சாலே போதும். 9th ஓரளவு பார்த்தீங்கன்னா கூட மேக்ஸில் 28 கண்டிப்பாக வாங்க முடியும். அதே மாதிரி தான் சைக்காலஜி. முதல்ல நீங்கள் சைக்காலஜி படிச்சுட்டு படிக்க ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது அதை வச்சு உங்களுக்கு கண்டுபிடிச்சிருவீங்க. உங்களுக்கு சுய இவாலுவேஷன் மாதிரி இருக்கும் சைக்காலஜி. எப்படி படிக்கணும், எப்படி எப்படிலாம் கிராஸ் கொஷின் கேட்டுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சைக்காலஜியில் இருக்குது. சைக்காலஜி பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் கூட நீங்கள் போய் படிக்கலாம். நீங்கள் சைக்காலஜி புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் பசங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், உங்கள் வீட்டுக்கார்ட்ட எப்படி நடந்துக்கணும், உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் எப்படி போகணும், ஒருத்தர் யாராவது உங்கள் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணால் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது கூட அந்த புக்கில் இருக்குது. ஏன்னா அந்த புக்கு உங்கள் லைஃப் லாங் உங்களுக்கு துணையாக இருக்கும். சைக்காலஜி படிக்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. கான்செப்டை புரிஞ்சு படிக்கணும். ஒரு குழந்தை இருக்குன்னா அதை எப்படி வழி நடத்துறது அப்படிங்கிறத அவன் சொல்லி கொடுத்துருவான் சைக்காலஜியில். நீங்கள் அதை வச்சு எல்லாரையுமே வழி நடத்த முடியும். உங்கள் மனசு வேறு, அறிவு வேறுங்கிறத அந்த சைக்காலஜி கற்றுக் கொடுத்துரும். அதை படிச்சுட்டு திரும்ப படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் எப்படி படிக்கணுங்கிறதையும் அதை சொல்லி கொடுத்துரும். அதே மாதிரி EVS கொஞ்சம் இது சப்ஜெக்ட் ஜாஸ்தி. நிறைய பேர் கேட்குறீங்க சயின்ஸ் எப்படி படிக்கிறது, சயின்ஸ் எப்படி படிக்கிறதுன்னு. சயின்ஸில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, சோஷியலும் அப்படி தான். அதனால் பாக்ஸ் கொஷின்ஸ் மாதிரி கூட படிச்சுக்கிட்டு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதுதான் ஒரே எக்ஸாம் அப்படின்லாம் முடிவு பண்ணாதீங்க. தொடர்ந்து நீங்கள் என்ன முடிவு அப்படின்னா நாம் வந்து பாஸ் பண்ணுறது தான் நம்மளோட முடிவாக இருக்கணும். இந்த எக்ஸாமோட அடுத்த எக்ஸாமோடலாம் கிடையாது. எப்போ பாஸ் பண்ணுறோமோ அது வரைக்கும் நம்ம படிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். எக்ஸாம் முடிஞ்ச மறுநாள் கூட நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட இருங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். அடுத்த கொஷின் பார்க்கலாம். அறநெறிச்சாரம் எதை பற்றிய நூல்? அறநெறி பற்றிய நூல். அறநெறிச்சாரத்தை எழுதியவர் யார்? ஔவையார், முனைப்பாடியார், கபிலர், பாரதிதாசன். அறநெறிச்சாரம் எழுதுனது முனைப்பாடியார். அடுத்து ஆறாவது கேள்வி, காய்விடத்து என்ற சொல்லின் பொருள் என்ன? காய்விடத்து அப்படின்னா வெறுப்பவரிடத்தில். காய்விடத்தில்னா வெறுப்பவரிடத்தில். சாற்றுங்கால் என்ற சொல்லின் பொருள். பாட்டில் சொல் பொருளை தான் கேட்பாங்க. 2-3 கொஷின்ஸ் இதுவே வந்துடும். சாற்றுங்கால் என்ற சொல்லின் பொருள். எல்லா டைம்லையும் படிக்க ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து படிச்சுட்டே இருந்தால் ஈஸியாக ஆன்சர் வந்துடும். கொஷின்ஸை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சாற்றுங்கால் என்ற சொல்லோட பொருள் என்னன்னு கண்டுபிடிங்க. கூறுமிடத்து. சாற்றுங்கால்னா கூறுமிடத்து. ஒரு கொஷினை ஒரு தடவை படிக்கும்போது தான் மைண்டில் போய் பதியும். திரும்ப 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 படிக்கும்போது, திரும்ப திரும்ப அதை பற்றி யோசிக்கும்போது தான் அது நெடுங்கால நினைவுக்கு போகும். சாலை என்ற சொல்லின் பொருள் என்ன? சாலை அப்படின்னா மெதுவாகவா மிகவுமா? சில வேலைகளா, மிகவுமா, விரைவாகவா, மெதுவாகவா? சாலைங்கிறது இலக்கண குறிப்பு என்ன? உரிச்சொல் தொடர். சாலச் சிறந்ததுன்னு வரும் இல்லையா? சாலை அப்படின்னா ரொம்ப சிறந்தது, மிகவும் சிறந்தது. சால சிறந்ததுன்னா மிகவும் சிறந்தது. சாலைங்கிறதுக்கு மீனிங் மிகவும். தலை என்ற சொல்லின் பொருள். தலை என்ற சொல்லின் பொருள் முடிவு, உயரம், முதன்மை. தலைனா முதன்மை. அறநெறிச்சாரம் பாடலில் கூறப்பட்ட 3 முக்கிய பண்புகள் எவை? 3 முக்கிய பண்புகள் அல்லாதது எது, இல்லைன்னா மாறுபட்டது எதுன்னு கூட கொடுத்துட்டு இந்த 4 கொடுத்துடலாம். குற்றமில்லாத பேச்சு, துன்பத்திலும் மனம் தளராமை, வேற்றுமை பாராட்டாமை. இதுதான் வந்து அறநெறி பாடலோட முக்கியமான 3 பண்புகள். என்னென்ன? குற்றமில்லாத பேச்சு, துன்பத்திலும் மனம் தளராமை, வேற்றுமை பாராட்டாத பண்பு. இது எல்லாமே வந்து உயர்ந்த நலனாக சொல்கிறாங்க, உயர்ந்த பண்பு நலனாக சொல்கிறாங்க. சொல்லாடல் என்ற சொல் உருவானது. சொல்லாடல் எப்படி பிரித்து சொல்லணும் அப்படின்னா சொல் கூட்டல் ஆடல், சொல்லாடல். அடுத்து ஒரு பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க பாருங்கள். பொழுதாற்றும் என்ற சொல்ல பிரித்தா எப்படி வரும்? பொழுது கூட்டல் ஆற்றும். ஆங்கிறது உயிர் எழுத்து இல்லையா? உயிர்வரின் உட்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி தூக்கு பின்னாடி இருக்கிற ஊ போயிடுது. அப்போ இத்து கூட்டல் ஆன்னு வரும். அப்போ இத்து கூட்டல் ஆன்னு என்ன வரும்? ஆ தான்னு மாறும். அதனால தான் பொழுது ஆற்றுங்கிறது பொழுது ஆற்றும்னு மாறி இருக்கு. வேற்றுமை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? வேற்றுமை ஒற்றுமை. 14வது கேள்வி.
புதுவை வளர்த்த தமிழ். இதில் புதுவைங்கிறது எதை குறிக்குது என்ற சொற்றொடர் எதை குறிக்குது? புதுச்சேரியை குறிக்குது. புதுச்சேரியோட மருவு தான் வந்து புதுவை. பாரதிதாசனுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்கள் எவைன்னு தெரியுமா? பாரதிதாசனுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்கள் புரட்சி கவிஞர் பாவேந்தர். பாவேந்தர் பாரதிதாசன். புரட்சி கவிஞர் யாருனாலும் பாரதிதாசன் தான். உழவு பொங்கல் பாடலை பாடியவர் யார்? உழவு பொங்கல் பாரதிதாசனா வே ராமலிங்கனாரா? உழவு பொங்கல் பாடலை பாடியவர் வே ராமலிங்கனார். பாட்டு பேர் மட்டும் இல்லை, எல்லா வரியை கேட்டாலும் தெரியணும், வரியை படிங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது பாடியவர் வே ராமலிங்கனார். நாமக்கல் வே ராமலிங்கனார் எந்த மாநிலத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்தார்? புதுச்சேரியா, தமிழ்நாடா? நாமக்கல் வே ராமலிங்கனார். ஆன்சர் தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னா வே ராமலிங்கனார் தான். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற பாடலை பாடியவர் நாமக்கல் வே ராமலிங்கனார். வையகம் என்பதன் பொருள் உலகம். வையகம் என்பதன் பொருள் உலகம். 21வது கேள்வி பாருங்க. நலனெல்லாம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. நலனெல்லாம், நலன் கூட்டல் எல்லாம் தான் நலனெல்லாம். அடுத்து நிறைந்தரம். நிறைந்தரம்ங்கிற சொல்ல பிரித்தா என்ன வரும்? நிறை அறமா இல்லை நிறைந்து கூட்டல் அறமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நிறைந்து கூட்டல் அறம்னு வரும். நிறைந்தரம்னா நிறைந்து கூட்டல் அறம். அடுத்து பயனிலை எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. பயனிலை எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். பயனிலை 3 வகைப்படும். அடுத்து இன்பம் என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்ன? இன்பம் அப்படின்னா எதிர்ச்சொல் துன்பம். தேநீர் பாருங்கள், என்ன நீ இருக்குன்னு பாருங்கள். தேநீருக்கு என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. தேயிலையா? தேனும் நீரும் கலந்த நீருக்கு பேர் தான் தேநீர். இந்த நீ வந்தால் தேனும் நீரும் கலந்த நீர். நீங்கள் எங்கு சென்றீர்கள்? இங்கு நீங்கள் என்பது எதை குறிக்கும்? முன்னிலையை குறிக்கும். கோரல் என்பதன் பொருள் என்ன? கோரல் அப்படின்னா கூறுதலா, கொள்ளுதலா, அழித்தலா? கோரல்னா கூறுதல். இந்த ரேக்கு தான் வந்து கூறுதல். அடுத்து கதிர் நேற்று வரவில்லை. இங்கு கதிர் என்பது முன்னிலையா படற்கையா? கதிர் என்பது படற்கையை குறிக்கும். அடுத்து நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இதில் நயன் என்பதன் பொருள், இது என்ன குறள் என்ன அதிகாரங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நயன் என்பது நேர்மையை குறைக்கும். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இக்குறள் அறம் என்பதன் பொருள் வாளை கூர்மையாக்கும் கருவிக்கு பேர் தான் வந்து அறம். வளவன் நல்லவன். இங்கு எந்த வகை பயனிலை உள்ளது? வளவன் நல்லவன். பெயர் வினை வினா 3 பயனிலை இருக்குது. பெயர் பயனிலை.
நீதிநெறி விளக்கம் நூலை இயற்றினது யாரு? குமரகுருபரர். நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். பண்புடையார் பட்டுண்டு உலகம். இதில் பட்டுண்டு என்பதன் பொருள் நிலைத்தது. பண்புடையாளர்களால் தான் இந்த உலகம் நிலைச்சிருக்கு. அவையஞ்சி மெய்வித்திருப்பார் கல்வியும் கல்லார்ங்கிற பாட்டில் மெய்ங்கிறது உடலை குறிக்கும். இதோட 34 கொஷின்ஸ் முடியுது.
இந்த கொஷின்ஸ் எல்லாமே ரொம்பவே ஈஸியாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் படிச்சிங்களாங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான், நீங்கள் படிக்கணும்னு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் இந்த கொஷின்ஸ் எல்லாமே. நீங்கள் வேணால் சொல்லுங்கள், டஃப்பான கொஷின்ஸ் கொடுக்கலாம். எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்குறாங்களோ அந்த மாதிரி கொஷின்ஸ் கொடுக்கலாம். பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி படிங்க. படிக்காதவங்களுக்கும் ஷேர் பண்ணி படிக்க வைங்க.